வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தாலும் அதிகாரம் ஆளுநரிடம் உள்ளது என்பதுதான் உண்மை என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பிஆர்டிசி சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டு போராட்டக்குழு நடவடிக்கை குழுவின் கருப்பு பேட்ச் அணிந்து பணி செய்வது பிஆர்டிசி தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் விதிமுறைகளை மீறி 2 தொகுதிகளுக்கு 10 கோடி ரூபாய் செலவு செய்தோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் இதனால் வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் வெற்றியை தேர்தல் ஆணையம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோருடன் பாஜக தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். டாக்டர் அம்பேத்கர் ஏழை மாணவர்கள் கல்வி நலச்சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தாலும் அதிகாரம் ஆளுநரிடம் உள்ளது என்பதுதான் உண்மை என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு தேர்தல் வரவுள்ள நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு அரசியல் கட்சியினர் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் இளைஞர் அணியின் இணைய வழி உறுப்பினர்கள் சேர்க்கையை அக்கட்சியின் தலைவரும் மாநில முதலமைச்சருமான ரங்கசாமி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிர்வாகிகளிடையே பேசிய ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரியில் முத்தான திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாகவும் கடந்த ஆட்சியில் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, ஆளுநரிடம் சண்டை போட்டுக்கொண்டு இருந்தனர். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்த பிறகு பல்வேறு நலத்திட்டங்களை தற்போது செயல்படுத்தி வருகிறது. ஆனால் தற்போது காலியாக இருந்த சுமார் 5000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி வழங்கவில்லை, ஆனால் தற்போது 3 கோடியாக வழங்கப்பட்டு வருகிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதில் எதிர்க்கட்சிகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஏதாவது குறை கூற வேண்டும் என்பதால் ஊழல் மற்றும் குறைகளை கூறி வருவதாகவும் அரிசி கொள்முதலில் ஊழல் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் சிறந்த முறையில் அரிசி வழங்கப்பட்டு வருவது மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
மேலும் இலவச அரிசியுடன் 2 கிலோ கோதுமை வழங்கப்பட உள்ளது என்றார். இதேபோல வேலை வாய்ப்பு, அரசின் நலத்திட்டங்கள் செயல்படுத்துவதில் புதுச்சேரியில் உள்ளவர்களின் வீட்டில் உணவு இல்லை என்ற நிலை உள்ளதாக பெருமிதம் கொண்ட அவர், நல்ல ஆட்சி கொடுப்பதில் மீண்டும் 2026ஆம் ஆட்சி அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சிகள் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு உரிய நேரத்தில் பதில் அளிக்கப்படும் என்றும் யாருக்கும் பயப்படவில்லை என்றார். மேலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவது மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளதாகவும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாக இருந்தாலும் அதிகாரம் ஆளுநரிடம் உள்ளது என்பதுதான் உண்மை என தெரிவித்த அவர், எந்த திட்டமாக இருந்தாலும் ஆளுநரிடம் ஒப்புதல் பெற வேண்டிய நிலை உள்ளதால் அவர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் தடங்கல் மற்றும் குழப்பம் ஏற்படும். எனவே இது போன்று இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் தனி மாநில அந்தஸ்து கிடைக்க வேண்டும் என்றும் அதனை பெற வேண்டும் என்றார் முதல்வர் ரங்கசாமி அவர்கள். பிஆர்டிசி சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டு போராட்டக்குழு நடவடிக்கை குழுவின் கருப்பு பேட்ச் அணிந்து பணி செய்வது பிஆர்டிசி தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பிஆர்டிசி கழகம் மூலம் பொது போக்குவரத்தில் மக்களின் நலன்களை காக்கும் வகையில் மிகுந்த சீரிய முறையில் செயல்பட்டு வருகிறோம் என்பதை தாங்கள் அறிவீர்கள். உலகமே கண்டு அஞ்சி நடுங்கிய கொரோனா காலத்தில் கூட உயிரை பணயம் வைத்து புறம் தள்ளி மக்களின் சேவையை முதன்மையாக என நமது போக்குவரத்து சேவையை நாம் வழங்கி இருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் எண்ணி பார்த்து நமது நலன்களை பேணி பாதுகாக்க வேண்டிய பிஆர்டிசி நிர்வாகம் நமக்கு காலத்தோடு உரிமையாக கிடைக்க வேண்டிய பல்வேறு நலன்களை பெற்றுத் தராமல் நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக கடந்த 2015ஆம் ஆண்டு மக்களுக்கான பொது போக்குவரத்து சேவையை உறுதி செய்யும் வகையில் ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பலமுறை வாக்குறுதி அளித்தும் இதுவரை அக்கோரிக்கையும் தீர்க்காமல் காலம் கடத்தி நமக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது பிஆர்டிசி நிர்வாகம். இது முறையல்ல. ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு தற்போது உள்ள RR தடையாக இருக்கிறது. 3 ஆண்டுகள் பணி முடித்த தினக்கூலி ஊழியர்கள் பணி நிரந்தரம் பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று RRஇல் இருப்பதாக அதை மாற்றி ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என்று வாக்குறுதியும் 2020ஆம் ஆண்டு அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த தீர்வும் இதுவரை எட்டப்படாமல் ஒவ்வொரு முறை போராட்டம் செய்யும் போது ஒவ்வொரு காரணங்களை கூறியும் ஒவ்வொரு சங்கத்திடமும் ஒவ்வொரு கால இடைவெளியில் அதை நிறைவேற்றி தருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு பிஆர்டிசி சங்கங்களின் கூட்டமைப்புகள் சேர்ந்து கருப்பு பேட்ச் அணிந்து பணி செய்து பிஆர்டிசியின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் விதிமுறைகளை மீறி 2 தொகுதிகளுக்கு 10 கோடி ரூபாய் செலவு செய்தோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் இதனால் வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் வெற்றியை தேர்தல் ஆணையம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், கொள்கைகளை விட்டுவிட்டு கையுண்டு பெற்றுக்கொண்டு அரசியல் நடத்தும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அதிமுக பற்றியோ பொதுச் செயலாளர் எடப்பாடி பற்றியோ பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. கேரளாவில் காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து மக்கள் விரோத செயல்களுக்கு அமைதி காத்து வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதிக்கு 95 லட்சம் ரூபாய் மட்டுமே செலவு செய்ய வேண்டும் என்று தேர்தல் விதிமுறை இருக்க 10 கோடி ரூபாய் செலவு செய்தோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். இதன் மூலம் வெற்றி பெற்ற வேட்பாளரின் வெற்றியை செல்லாது என்று தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும் என்று அன்பழகன் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் பேனர் கட் அவுட் வைக்க தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியரும் நகராட்சி நிர்வாகமும் இதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பேனர் விழுந்து விபத்துகள் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பிட்ட அவர், காரைக்காலில் போதைப்பொருள் அதிக அளவில் நடமாட்டம் உள்ளது, போதைப்பொருள் விற்பனை செய்பவர்களுடன் போலீசார் கைகோர்த்துள்ளனர் என்றும் குற்றம் சாட்டினார். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோருடன் பாஜக தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரும் சமூக சேவகருமான சந்திரமோகன் அவர்கள் பாஜகவில் இணையும் விழா அரியாங்குப்பத்தில் உள்ள காமராஜர் திருமண நிலையத்தில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்ட தனது ஆதரவாளர்களுடன் பட்டாசு வெடித்து மேல தாளங்களுடன் மிக பிரம்மாண்டமாக பாஜக தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்களுக்கு பாஜக தலைவர் ராமலிங்கம், அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் சால்வை அணிவித்து சந்திரமோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதேபோல பாஜக பல்வேறு அணி நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள், அரியாங்குப்பம் பகுதி மக்கள் என திரளாக கலந்து கொண்டு சந்திரமோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. நடிகர் திலகம் செவிலிய சிவாஜி அவர்களுடைய 24வது நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பாக கரடிக்குப்பத்தில் அமைந்துள்ள சிவாஜி அவர்களின் சிலைக்கு அரசு மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி விக்ரம் பிரபு தலைமை மன்றத்தின் சார்பாக அதன் தலைவர் ஓம் சக்தி ரமேஷ் அவர்களின் தலைமையில் நிர்வாகிகள் அனைவரும் சிவாஜி அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
சிங்கத்தமிழர் சிவாஜி கணேசன் செவாலியர் டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய 24ஆம் ஆண்டு நினைவு நாளை இந்த புதுச்சேரி அரசு சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். அதோடன் இணைந்து புதுச்சேரி சிவாஜி பிரபு தலைமை மன்றம், விக்ரம் பிரபு தலைமை மன்றத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் அனைத்திரண்டு நடிகர் திலகத்தின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஏழைகளுக்கு உணவுகளும் பிள்ளைத்தோட்டத்தில் அமைந்துள்ள தலைமை மன்றத்தின் சார்பாக வழங்க உள்ளோம். அதேபோல் புதுச்சேரி மாநிலம் மட்டுமில்லாமல் தமிழகத்தின் முழுவதும் இந்தியா முழுவதும் நடிகர் திலகத்தின் நல் இதயங்கள் கொண்டாடப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே நான் ஒன்று தெளிவுபடுத்துவதென்றால், எங்கள் இதய தெய்வம் சிவாஜியின் சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை புகழ் நாங்கள் என்றும் பாடுவோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி பேசுவதற்கும் குறை கூறுவதற்கும் யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. ஏன் அவர்கள் நாங்கள் அதிக விமர்சிக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்கு தகுதி இல்லை என்று நினைத்தாலே நாம் அவர்களை விமர்சிப்பதற்கு தவறானது. ஆகவே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சொப்பனம். உலக தலைவர்களே தேர்வு செய்யப்பட்ட போது 50 தலைவர்களே ஒரு மிக
டாக்டர் அம்பேத்கர் ஏழை மாணவர்கள் கல்வி நலச்சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கர் புதுச்சேரி ஏழை மாணவர்களின் கல்வி நலச்சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு ஊக்கத்தொகை வழங்கும் விழா லெனின் வீதியில் இன்று நடைபெற்றது. தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்க மூத்த துணைத் தலைவர் அன்பழகன் வரவேற்புரையாற்றினார். பொதுச் செயலாளர் தெய்வ சிகாமணி நோக்க உரையாற்ற பொருளாளர் புத்ததாசன் தாலு பொருள் உரை வழங்கினார். செயற்குழு உறுப்பினர் முருகையன் மற்றும் குணாளன், உறுப்பினர் ஜீவானந்தம் கிளைமன்சோ, செயற்குழு உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன், துணைத் தலைவர் ஜெயா ராஜரத்தினம், நீர்மட்ட ஆலோசனைக்குழு உறுப்பினர் குணசேகரன் நாகராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து உயர்மட்ட ஆலோசனைக்குழு உறுப்பினர் ஞான சம்பந்தம், பன்னீர்செல்வம் ஆகியோர் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையை வழங்கினர். முடிவில் சேகர் நன்றி உரையாற்றினார். இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல், வெடிகுண்டு நிபுணர்களுடன் போலீசார் சோதனை. புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இமெயில் மூலம் வந்த இந்த வெடிகுண்டல் மிரட்டலை தொடர்ந்து மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களுடன் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். நீதிமன்ற வளாகம், வழக்கறிஞர்கள் அறை, நீதிபதிகள் அறை மற்றும் நீதிமன்றங்கள் என அனைத்து பகுதிகளிலும் போலீசார் சோதனையிட்டனர். இந்த சோதனையில் எந்த ஒரு வெடிபொருளும் சிக்கவில்லை. இதனால் வழக்கமான வெடிகுண்டு புரளி என போலீசார் முடிவு செய்துள்ளனர். இருப்பினும் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு நீதிமன்ற வளாகத்தில் போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக மாதந்தோறும் 10 கிலோ விலையில்லா அரிசி வழங்கப்பட்டு வருகிறது.
மேலும் ரேஷன் கடைகள் இல்லாததால் மக்கள் அதிகம் கூடும் பகுதியில் அரிசி ஏற்றி வரும் வாகனத்தை நிறுத்தி வைக்கப்பட்டு அதன் மூலம் அரிசி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையை போக்கும் விதமாக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் முயற்சியாலும் சட்டமன்ற உறுப்பினரின் இருந்தவர்கள் இதற்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்காத நிலையில் சுப்பையா நகர் மகாலட்சுமி திருமண நிலையம் அருகில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் புதிய ரேஷன் கடை கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி எம்எல்ஏ அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைத்து இம்மாதத்திற்கான விலையில்லா அரிசியினை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் நமக்கு நிரந்தரமாக ரேஷன் கடை அமைந்துள்ளது என்று மகிழ்ச்சியுடன் விலையில்லா அரிசினை பெற்றுக்கொண்டு சென்றனர். இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த சிவராஜ், குணசேகரன், வேலாயுதம், பன்னீர்செல்வம், சதாசிவம், அபு கோபி மற்றும் பலர் உடனிருந்தனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருந்தாலும் அதிகாரம் ஆளுநரிடம் உள்ளது என்பதுதான் உண்மை என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பிஆர்டிசி சங்கங்களின் ஒருங்கிணைந்த கூட்டு போராட்டக்குழு நடவடிக்கை குழுவின் கருப்பு பேட்ச் அணிந்து பணி செய்வது பிஆர்டிசி தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் விதிமுறைகளை மீறி 2 தொகுதிகளுக்கு 10 கோடி ரூபாய் செலவு செய்தோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் இதனால் வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் வெற்றியை தேர்தல் ஆணையம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என்று புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோருடன் பாஜக தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். டாக்டர் அம்பேத்கர் ஏழை மாணவர்கள் கல்வி நலச்சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.